அந்த துண்டு வரப்போகுது. ஆ அந்த இறங்குது இறங்குது இறங்குது. அண்ணா அண்ணா.
கண்ணுக்கு முன்னுக்கு நேற்று மண் சரிவு. எங்கட கண்ணுக்கு முன்னுக்கு ஒரு உயிர் போனது எப்படி இருக்கீங்க பார்க்கக்குள்ள?
கண்ணுக்கு முன்னுக்கா
ஓ,
எப்படி நொறுங்கி கிடக்கு பாத்தீங்களா மகளே?
அவ ஒரு வீட்டுக்கு மேலே ஏறி நின்று கும்பிட்டு குளர்னாவு. அதெல்லாம் அப்படி நேராக பார்க்கக்குள்ள எப்படி இருக்கும்?
ஐயோ இங்க பாருங்க மகளே, இந்த மண் சரி வந்து மேல வந்திருக்கு.
பா ஏலா
அது மரம் மண் சரியோட சேர்த்து வந்திருக்கு. வந்து சைட்டால அடிச்சு அடிதான் சரியோ, அடிச்சடியா அந்த வீட்டுக்குள்ள பாரு தண்ணியோடு. அன்புள்ளங்களுக்கு வணக்கம். இலங்கையிலிருந்து Voice of Anushan. நீங்க இரவு போட்ட வீடியோ நீங்க பார்த்துருப்பீங்க. உண்மையிலேயே கண்டி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டு இன்னும் அது வந்து தளர்த்தப்படலாம்னு சொல்லலாம். ஏண்டா திருப்பி மறுபடியும் மறுபடியும் சிவப்பு எச்சரிக்கை வந்து விடுக்கப்பட்டிருக்க மகளே. அந்த அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் நிற்கக்கூடிய இடம் எனக்கு சரியா பேர் வந்து தெரியல. இடத்துல ஒரு சம்பவத்தை பார்த்து நாங்கள் பார்க்க வந்து பயங்கரமாக இருந்துச்சு, எப்படி வந்து நொறுக்கி வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே யார வாடா வாடா, எங்கடா நிற்க அவன்? மக்கள் நாயகனை பாருங்க நண்பர், என்ன வணக்கம்.
என்ன மாதிரி கடவுளே,
எங்கடா எங்க என்னடா அவனு சொல்லி வச்சு அது என்ன இல்ல எப்படி எதிர்ச்சியா கண்ணன் இல்ல போடுறது
என்ன எப்படி எதிர் எதிர்ச்சியாக வந்து இல்ல
என்ன இப்படி போட என்ன டேஞ்சரடா டேய்.
கடவுளே, உயிர் போற நிலைமை தான். நேற்று நாங்க ஒரு இடத்த போய் பட்டு நாங்க வரப்பட்ட வாடு.
கடவுள்
ஆண்டவா, எப்படி போறோன்னு தெரியும், அப்படி இருக்கு
சிக்கல் பைக்குன்னா பரவாயில்ல,
சிக்கல். நீங்க பைக்கு நம்மளால ஆட்டோல வந்து நாங்க வர்ற வாடு.
நீங்க நீங்க நிலத்து போங்க, நாங்கள் பைக் தானே, கவனா போங்க சரியா?
ஓ ஓ சரியா சரியா
சேஃப்டி முக்கியம். நான் கடவுளே கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல மக்களே. நம்ம நண்பன் சதீப் மக்கள் நாயகன் வீரி, அதான் அத்தான் அத்தான் என்னோட மச்சான் என்ன நிறைய சொல்லலாம்.
தன்மன் என்றோட அதான். ஆ அதோட முக்கியமாக வந்து ஸ்பெஷல் thanks சொல்லணும் நம்முடைய அத்தானுக்கும் சனுவுக்கும் இதுவுக்கும். நான் இங்கே வர வலிக்கிட்டு எடுத்த உடனே நான் ஆன்சர் பண்ணி தான் ஆன்சர் பண்ணி என்ன கா காலையில் என்ன கூட பயந்துட்டான் என்ன இந்த ஏழி எடுத்த உடனே.
என்ன பிரச்சனை ஏரியாடா என்ன?
ஓ
நாங்களும் இதுல நின்று நாங்கள் கண்டில நின்று என்ன பிரச்சனை ஏரியா?
ஓ அவ
நாங்கள் நினைச்ச ஊர்ல என்ன பிரச்சனை ஆயிடுச்சு ஏரியா அங்க எந்த டைம்ல ஓடுச்சு என்னது?
அவ எடுத்த உடனே தெரியும் நிறைய பேருக்கு நம்ம வந்து இப்போ வேலைக்கு நாட்கள் வச்சு இப்போ வீடியோ எடுக்கிறதுக்கு எடிட் பண்ணுறதுக்குலாம் இல்லை, நம்ம அந்த எல்லாமே செய்கிறோம். அப்போ அதான் சொல்லினா தான் இப்படி கண்டிக்கு போகிறேன்டா, அப்போ அங்கே வீடியோ எடு எடு எடுப்பேன், பிரச்சனை நார்மலாக பார்த்து நான் எடிட் பண்ணுறேன், இல்லாட்டி மற்ற பொடியங்களை வச்சு செய்கிறேன். ஆனால் தமிழன் கொஞ்சம் எடிட் பண்ணணும், நமக்கு அந்தளவு வராது, தமிழன் அந்தளவு கிளியராக பண்ண மாட்டேன். சும்மா நார்மலாக தெரியும், ஒரு நாலஞ்சு ஃபோட்டோ சும்மா தூக்கி போட்டு இப்படி ஏதாவது ஒரு அந்த டைட்டில் அடிச்சு விடுவேன். அப்போ இவங்க அந்த தமிழன் எல்லாம் வந்து கொஞ்சம் இம்ப்ரெஸ் ஆகிருக்கும், அவ்வளோ நல்லா இருக்கும். அப்போ சனு எல்லாம் வந்து அந்த மாதிரி எப்படி சொல்ற எடிட்டர் அந்த மீடியா துறையில வேற லெவல். அப்போ அதான் சொன்னேன் இப்படி எனக்கு தமிழ் அது கொஞ்சம் அந்த கண்டியில வந்து அந்த வீடியோ எடுத்து போடும் வரைக்கும் செய்யணும் வந்து எடுத்த உடனே வந்து அதெல்லாம் பிரச்சனை நீ சனுவை கூட எடுத்துக்கலாம் தானே சொன்னா தான். நான் சனுவோட நம்ம கதைச்சாலும் பேசினா பழகினாலும் இப்போதைக்கு சனுவனோட வேலை செய்கிறார். இப்போ முதலாளி தான் யோசிச்சா கூட எடுக்கணும்.
கடவுளே.
முதலாளி ஓமன்னு சொன்னாதான் இது என்ன வந்த இல்லை சரி தனி போ, நீ கவனாக போ, போய் சேரணும் சனுவோட சொல்லி விடுறேன், நீ சனுவுக்கு எல்லாத்தையும் அனுப்பி விடுறேன் செஞ்சு வருவான்னு சொன்னா நன்றியா தான், நன்றி தான்.
ஓகே, ஒன்னும் யோசிக்க தேவையில்ல. உண்மையிலே இப்போ உங்க நினைப்பாங்க இப்ப தெரிஞ்சு நான் கதைக்க வந்து எனக்கு புவனக்கான எனக்கு எனக்கு பெரிய ஒரு ஷோக்கிங்
ஓ அதான்
நீயும் பாக்க நான் யார் வந்தான் இவன் தெரிஞ்ச
ஆகுதுல. ஆ
எதிர்ச்சி நான் அதால வரக்குள்ள கண்டுதேன் கண்டு தான் ஒரு அவரத்தை நிப்பாட்டி எனக்கு.
ஓ, நீங்க ஆட்டோ தானே, நாங்க பைக்கு நான் பிரச்சனை, நாங்க சேஃபா இருப்போம்.
ஓ ஓ நாங்க ஓ ஓ மெதுவா போறோமா படம் என்ன என்ன இது
நீங்க ஆட்டோ அனுப்பி போங்க. தப்பினம் பிழைச்சாண்டு போறா என்ன? ஆ ஏற்றுலுங்க வீட்டை போய்.
வீட்டே வாங்க வாங்கன்னு சொல்லி வா சொல்லி தெரியுங்க.
ஆ
நீ என்ன செய்யற வந்து நம்ம நின்றுட்டு போக வேண்டிட்டு நிற்கும்.
கடவுளே, பதறி அடிச்சு போற மாதிரி யாரு?
ஓ
நாங்களும் மாட்டு தான் சரியான மாட்டு.
ஓ அதான் நைட்டு பார்த்தேன்.
அம்மா உடுதும்புற அது என்ன உடுதும்புறா காட்டும் இதா இருக்கு.
ஓ ஓ கட்டும் டேஞ்சரஸ்.
இப்போ நாங்க நின்ற ஏரியாவே எழும்பி போக சொல்லிதான் எங்களை.
நேற்று நாங்க நேற்று நாங்கள் நின்று நாங்க இங்கே டவுனுக்குள்ள நின்று நாங்க டவுனுக்குள்ள நின்றாங்க எல்லாம் பள்ளி கடை போட்டாங்க.
இதோ விடுறா வந்து நாங்கடா.
இது திறந்திருந்தவன் இந்த கடையெல்லாம் வந்து அரவாசி விட்டு ஓடிட்டாங்க. நிறைய பேர் வந்து பூட்டி போட்டாங்க.
ம்
தெரிந்தானே சாப்பாடுலாம் வந்து செஞ்சவங்க சாப்பாடுலாம் உள்ளுக்குள்ள ஒன்றும் செய்யல.
ம் ம் அதான் அதான்.
அப்படி கண்ணுக்கு முன்னுக்கு ஒரு வீடு ஒன்று அங்கிருந்து விழுந்துக்கு வீடியோ எடுத்து நாங்கள் எடுத்து அப்பா கட் பண்ணி வைக்க வீடு விழுந்தது.
ஆ ஆ
நிறைய வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி கொண்டு நின்று விழும் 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 அந்த தெரிந்தானே இதாகிறதுக்கு அதுக்கு.
ஆ
ஆனால் அந்த கேப்சர் பண்ண முடியாம போயிது வீடியோவில்.
கடவுளையா?
கண்ணுக்கு முன்னுக்கு நேற்று மண் சரிவு விரைச்சு விட்டு தானே ஓடுறாண்டு.
ஆ விரைச்சிட்டாங்க. எங்களையும் தான் விரைச்சிட்டாங்க அப்படி.
அதுதான் சரி நீங்க முடிச்சிட்டு வாங்க ஒண்ணு அடுத்து போறோம் சரியா?
கடவுளே. ஓ, நாங்கள் ஆறு வாரம் நீங்கள் போங்களேன்.
ஓ
மக்களே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எங்களுடைய அத்தான்னு ஒரு யூடியூப் உங்களுக்கு தெரியும் என்ன, மக்கள் நாயன் யூடியூப் சேனலை நடத்தி கொண்டு வர கண்டிலாம் நின்றவர் எங்களை மாதிரி.
ஆ
அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு பதறி அடிச்சு இப்போ வந்திருக்கார் ஊருக்கு போகிறதுக்கு.
அதுதான் அதுதான்
உயிருக்கு பயத்தில் பதறி அடிச்சு வந்திருக்கார். இப்போ நாங்களும் போகத்தான் வேணும். ஆட்டோன்னா எடுத்து வரையில பைக்குனாலும் மண்ணுக்கு மேலே தூக்கி போட்டு பிளக்கானா தூக்கி போட்டு வரலாம்.
வரலாம்.
நாங்கள் எழுத்து போட்டு.
ஒரு இடத்த தான் நாங்கள் போய் நின்றுட்டோம். மண் சரிவு இடம்பெற்று ஃபுல்லாக அப்போதான் நாங்கள் வாரத்துக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முதல் மண் ஃபுல்லாக சரிஞ்சு ரோட் பிளாக்.
ஓ ஓ
அப்புறம் அதே டைம் வந்து ஒரு ஜேசிபி ஒன்று அதால வந்து பயணம் செய்தது.
ஓ
அவங்க வந்து வாங்க தம்பி எங்களை பின்னால் வாங்கன்னு சொல்லி அந்த வெக்கா கொண்டு அப்படியே ஒதுக்கிட்டே போனா நாங்கள் பின்னால் அப்படியே வந்தோம்.
ஓ ஆ அதான் அதான்.
அப்படி.
சரி ஓகே, ஒன்றும் யோசிக்காதீங்க.
ஓ கண்டிப்பா அதே கூட கோலடி பார்த்தா உடனே அஞ்சிரண்டு எங்களை எங்களை கொண்டு கரையை கொண்டு நீங்க அங்கே டீம்.
சரியோ, கவனா போங்களா. சரி ஓகே ஓகே ஓகே. கோலடி ஒன்றும் யோசிக்காத. நம்ம சிரி சிரி சொல்கிறேன்னா பெரிய ஒரு ஆபத்தான இடம் மக்களே.
ஆ அதான் அதான்
உங்களுக்கு சொல்கிறேன் எப்படிப்பட்ட ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு.
இப்போ என்னண்டா நோவலா இப்போ
அதாவது என்னன்னு சொல்கிறேன், இங்கே பாருங்க. மத்திய மாகாணத்தில் பலத்த மழை, மண் சரிவு, வெள்ள அபாயம் அதிகரிப்பு. சரியோ? கடந்த நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்களில் கண்டி உடுதும்புற பகுதியில் முந்நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை வீழ்ச்சி பதிவாயிருக்கு. முந்நூறு மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சினா யோசிச்சு பாருங்க மகளே.
அதான் ஜோ எப்படி இருக்கு?
அந்த தண்ணி மலையில பெஞ்சு கீழே வரத்தான் வேணும்.
அதான்
கீழே வரக்குள்ள தண்ணி மட்டும் வரும், மண்ணோட சேர்த்து மலையோட சேர்த்து கல் எல்லாமே வந்து வரும். அந்த வேலை பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு இந்த கண்டியில இருக்கிற நிறைய பேர் என்ன நேற்றைய தினம் உங்களுக்கு தெரியும், எங்கெல்லாம் வந்து போக போக சொல்லி எங்களை எத்தனை மணி நாங்கள் வந்து நாங்கள் வந்து எங்களுக்கு சேஃப்டியான இடம் இல்லை, இதில் போகவே இல்லை.
அதுதான் அதான் அதான்
மழை பைக்கில் வந்து நாங்கள் ஒரு ஆக்களோட வீட்டாக நின்றுனாங்க. ஒரு ஆ ஒரு ஆக்களோட வீட்டை வந்து நாங்கள் ஒரு ஐயாவும் ஒரு அம்மாவும் இருந்த ஒரு வீட்டில் நாங்கள் இருந்தாங்க.
அதான் அப்படிதான்.
நித்திர தூங்கல சேஃப்டியாக காலையில் மட்டும் கதிரில் இருந்த மாதிரி கொஞ்சம் இருந்து தூங்கினு.
நேற்று நாங்கள் நிற்க கொள்ள தான் எங்கட கண்ணுக்கு முன்னுக்கு ஒரு உயிர் போனது. எப்படி இருக்கீங்க பார்க்கக்குள்ள?
கண்ணுக்கு முன்னுக்கா எப்படி?
ஓ போயிட்டு இப்போ அந்த பக்கம் சம்பவம் நடக்குன்னு தெரியும் எங்களுக்கு.
ஆ
ஆனால் உள்ளே போக விட இல்லை. உடனே ஆம்புலன்ஸ் எல்லாம் கால் பண்ணி ஆம்புலன்ஸில் உடனே வந்து ஆம்புலன்ஸுக்கு முன்னுக்கு ஏற்றி போகிறாங்க.
ஆ
சாதாரண ஒரு இப்போ ஏற்கனவே மனுஷர் இடம்பெற்று ஒரு ஸ்கூலில் வந்து பாடசாலையில் வந்து அவங்கள வந்து கொண்டு வச்சிருந்தவங்க.
ம் ம்
இப்போ ஒரு முகாமாக வந்து செட் பண்ணி அந்த முகாம் வந்து இடிஞ்சு விழுற நிலைமைண்டா பாரு. அந்த அதுக்குள்ளே இருந்த ஒரு ஆள் வந்து உடனே கொஞ்சம் பேர் காயம் ஒன்றும் செய்யலாம்.
ம்
ஒரு மாதிரி காலையில் நடந்து அந்த இடத்துல பக்கத்தில் நாங்கள் நின்றுனாங்க.
காலையில் நீ நடந்தது நான் சொன்னது நேற்று. ம்
இப்படி இருக்கும் எங்களுக்கு கடவுளே. ஆனால் இப்படி டவுனில் நின்றா டவுனில் நின்றா எல்லாத்தையும் நான் சொன்னேன் எல்லாத்தையும் வந்து அனுப்பிட்டாங்க. ஒரு பேருமே இல்லை.
ம்
மக்கள் எல்லாம் ஒரு ஒரு ஆள் வந்து ஒரு அம்மம்மா வந்து வயசான ஒரு ஆள் மேலே நாங்கள் டவுனில் இந்த ஒருத்தர் நிற்க மாட்டோம் மனுஷர் அங்கே இடம்பெற்று கொண்டிருக்குது. அவ ஒரு வீட்டுக்கு மேலே ஏறி நின்று கும்பிட்டு குளர்னாவு. அதை ஜூம் பண்ணி கொஞ்சம் எடுத்து இடைஞ்ச நான் அப்படி சுச்சுவேஷனை தான் கண்ணுக்கு முன் காப்பாத்தேலா.
காப்பாத்தலையா அப்ப? அவன் போய்த்தா அப்படி?
ஓ இல்லை அவ இல்லை, அவ அங்கே முன்னுக்கு நடக்கிறது வந்து நமக்கு இன்ஜினிக்கிறாங்க நமக்கு தெரியும் தானே.
ஆ
மண் சரிஞ்சு வருது, மலையிலேருந்து மண் சரிஞ்சு சரிஞ்சு வருது. அங்கே வந்து சம்பவம் இடம்பெற்று கொண்டிருக்குது. அப்பாய ஒலியெல்லாம் எழுப்பி கொண்டிருக்காங்க.
ஆ
அப்போ இங்கே இருக்கிற ஆட்கள் ஒரு பதட்டம் தானே, வயசான ஆட்கள் விலங்கு தானே. அவன் வந்து கும்பிட்டு குளர்னாவு. அதெல்லாம் அப்படி நேராக பார்க்கல எப்படி இருக்கும் பா ஏலா நம்ம.
ஐயோ
ஆனால் சாதாரணமாக வீடியோவில் பார்க்கக்குள்ள மீது இப்போ அங்கஞ்சிரு பார்க்கக்குள்ள ஒரு மாய அறிஞர் தான் நமக்கு வீடியோ. இப்போ நம்ம இரு இப்போ நம்ம மட்டக்களப்பில் நின்று இருந்தோம்னா நம்ம சாதாரணமாக வீட்டில் இருந்து வீடியோ தட்டி பார்ப்போம்.
வீடியோ பாப்போம். நீ எனக்குலாம் தெரியாது எல்லாருமே.
அதான் வீடியோவுக்கும் நேரடியாக பார்க்குறதுக்கு நிறைய வித்தியாசம் இருக்குது தானே. அது என்னை பொறுத்த உண்மையாக அந்த இலங்கையை வந்து கடவுளை நம்ம எடுக்கணும் இனி அப்படி நிலைமை போய் கொண்டிருக்குது.
நாங்கள் இரவு வெளிக்கிட்டோம் அங்கிருந்து.
ஆ
இரவு வெளிக்கிட்டு என்ன சொல்றது, எல்லாரும் போக சொல்கிறாங்க, நிற்கிறாங்கெல்லாம் அங்கே ஹோட்டலில் நிற்கிறாங்கெல்லாம் போக சொல்கிறாங்க.
ஓ ஓ
போக சொன்ன ஒன்றுமே செய்யலாது.
ஆ
ஒன்பது இருக்கும் என்ன, ஒன்பது அப்படி இருக்கும்.
ம் அதான்
வந்தம் வந்த பயமேரா எல்லாம் உளுந்து உளுந்து கிடக்கு எல்லாம். நாங்கள் இதுக்கு முன்னே நின்றாங்க சரியோ.
ஆ
இப்போ நாங்கள் போவோம்ண்டு என்ன கொஞ்சம் தள்ளி போய் நிற்போம், சேஃப்டியாக நிற்போம்.
ஆ அதான்
ரெடியாக டைம்லாம் நாங்கள் எப்படி வரக்குள்ள பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க எப்படி இருக்குண்டு.
அதான் நம்ம அது மாதிரி தான் இப்போ என்ன தெரியுமா, இந்த வீடியோ நம்ம போட்டதுக்கு பிறகு வெளிநாட்டு உறவுகள் இப்போ தெரியும் நடிப்பாங்க நமக்கு எல்லாரும் எடுத்துட்டு நமக்கு ஏசுறாங்க, நீங்கள் அங்கே போனா அது இது வீட்டை வீட்டாக அம்மா அப்பா எல்லாம் அப்பா வந்து என்னோட வந்து கதைக்காரு இல்லை, போனோட தான் ஆன்சர் இல்லை.
அதுக்குள்ள இருந்து ஆ அதான் ஓ
ஏன்னா அங்கேருந்து வழி கூட இவ்வளோ போய்த்து வர பண்ணி போகணும்னு சொன்னேன்.
கோ ம் ம்
இப்போ அதே மாதிரி தான் வந்து வந்து அவங்களோட கதையை கண்டு நிண்டிக்கணும் அப்படின்ற மாதிரி இப்போ தான் உணவு என்ன செய்யுது?
சரி, ஒன்றும் யோசிக்காத, சேஃப்டியாக தான் இருக்கும்.
ஓ ஓ
நீ கவனா போ, யோசிக்கா என்ன கோலடி வருவேன்.
ஓ கண்டிப்பா கண்டிப்பா தான்.
சரியோ?
அதான் அதான்
ஆட்டோ போனா போட்டும், மண் சரிஞ்சா விளங்குதா?
அதான் அதான் ஓ ஓ அதான் அதான் இலக்கு இல்லை.
ஆட்டோ போட்டும், ஆட்டோ வாங்கலாம், இந்த உயிரை காப்பாத்திக்கோ. விளங்குதா? என்ன ஏத்தவங்களுக்கு இழுக்காதுடா. நீங்க ஆட்டோல வந்து கீழ்றாப்பா. நாங்க ஏன் கார்ல வரல யோசிச்சு பாரு.
அதான் என்ன செய்யறோம் இனி என்ன தான் செய்யறோம்? நம்ம டக்குனு வேற என்னதுல வார நாள் இப்போ மற்ற பணிகளுக்கு நாங்களும் பைக் ஆகணும் வாங்கிட்டு வந்தாங்க.
பைக்ல வந்திருக்க ஆட்டோ. நான் இப்போ வரேன், நான் இப்போ எந்த பைக்கில் வந்து நான் ஆக்கள் வாங்கி தரேன் பைக்கு வந்து நாங்க
ஆ ஆ
ஆர் ஒன் ஃபைவும் வரையில அப்படி முடிஞ்சு ஓடையில அது வழியே.
ஓ
அப்போ டிலானி ராமாய் தந்துடுவார். அந்த என்ன அந்த என்ன எம்டி
ஆ டிலானி தானே அது? ஆ ஓ சரிதான், கவனம் என்னென்ன சாப்பிடுது நாங்கள் இப்போ சாப்பிட்டு வரோம்.
சாப்பிட்டீங்களா?
எது மட்டும் கோல் அடிப்போம் டக்குன்னு பைக்கில் வாங்க சரியா?
சரி, ஓகே ஓகே, ஒன்றும் யோசிக்காத.
ஓ ஓ சரியா, கவனமா மிது.
சரியோ? ஓகே ஓகே,
சனுவில் அந்த நிற்காம கவனம்.
சரி
நீ நீங்க உங்க சேஃப்டியாக தான் இருக்கீங்க, எங்களை காப்பாத்துங்க கொஞ்சம் வந்து.
சரி ஓகே, நான் கடவுளே ஒன்றும் யோசிக்காத.
ஓ சரியா.
நீ கோலடி அப்படியே மண் சரியும் அப்படின்னு சொன்னா நீங்க ஆட்டோ போட்டு ஓடுங்க எங்கேயாவது.
ஓ ஓ அதான் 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 இல்லைக்கா.
ஆட்டோ அவசரத்துக்கு இழுக்காது, ஏத்தமலை சேர்ந்து முக்கி நிற்கும் அது.
ஓ ஓ
ஆட்டோ போட்டும் விழுந்த ஏன் லாபம். இதுல இருக்கிற மெயினான விஷயம் பார்த்தீங்கன்னா மகளே, இது மலை.
அதான்
சரியோ? மலைக்கு அங்கால ரெண்டாயிரம் அடி மூவாயிரம் அடி பள்ளம்.
அதான்
அப்போ வார அந்த வேகத்துக்கு என்ன செய்ய மாட்டோம், அடிச்சடியில் பறந்துடும்.
அடிச்சு ஓ பேத்து.
அந்த பால் பறக்கிற பறப்ப நம்ம பைக் கூட பறந்துடும்.
ஆ அதான் அதான் பேத்து.
அப்போ நீங்கள் அந்த மண் சரிவு இடம்பெற்று நீங்கள் பார்த்தீங்கன்னா அதை ஞாபகத்துக்கு வச்சுக்கணும்.
அதான் அதான்
மண் சரிவு வந்து பெரிய அகலமாக ஏற்படலை.
ஓ அதான் அதான்
சரியோ? அதாவது கிட்டத்தட்ட ஒரு குறிப்பிட்ட ஒரு நூறு மீட்டர் நூற்றி ஐம்பது மீட்டர் அகலத்தில் அந்த மண் சரிவு வருது.
ம் அதான் அதான் வந்தா அந்த பகுதி ஃபுல்லா இல்லை, ஃபுல்லா வந்து பாலைவனமாக தான் இருக்கும், ஒரு கிரவுண்டு தானே அது.
விளங்குதா? அந்த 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 பகுதி உள்ள பாலைவனம். அப்போ நல்லா ஞாபகம் வச்சுக்கணும்.
ஓ அதான்
நீ வருது என்றது நீ நிற்கக்கூடா ஆழத்துல.
அதான் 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 சரி.
விளங்குதா? என்ன உயிர் போப்ப நிற்கக்கூடா. நீ ஓடுற வழியை பாரு, ஓடுனா தப்பி கொள்ளுவாய், நின்றா போக வேண்டியதான்.
ஓ
இரண்டாம் மகளே அது நல்லா யோசிச்சுப்பாரு. சின்ன ஒரு முக்காஞ்சு கல் நம்மள பட்டாலே, சின்ன ஒரு கிரவல் கல் நம்மள பட்டாலே எவ்வளோ இதாக இருக்கு.
அதான்
இது வார கல்லெல்லாம் வந்து பெரிய மலை மலை மயிலுக்கு யோசிச்சு பாருங்க என்ன. அப்படிப்பட்ட இதாக இருக்கிற டைம்ல வந்து அது உண்மையிலே என்ன சொல்றது, ஒரு இதுதான், அது சேஃப்டியாக இருக்கணும் அந்த டைம்ல.
ஓ ஓ அதான் அதான்
அப்ப அப்ப வார மண் சரி வந்து அகலம் வந்து நூறு மீட்டர்.
நேற்று
அந்த நூறு மீட்டர் தாண்டினா வெண்டமாய் தான், பார்த்து பார்த்து போகணும்.
இன்னும் அதான் நேற்று இன்னும் ஒரு சம்பவம் தான். நான் ஒரு எதிர்ச்சியாக போய் கொண்டிருக்கக்குள்ள அந்த அண்ணா வந்து ஏற்கனவே ஒரு வீடுன்றது எல்லாருக்குமே ஒரு கனவு இல்லை.
ஆ
ஒரு கோடி கிட்ட செலவழிச்சு வீடு கட்டினா அந்த வீடு வந்து மேல ஒரு அளவு இப்படியான உயரத்தில் கட்டிக்கார்.
ஓ ஓ
அந்த ஏற்கனவே நல்லா மண்ணோமா சரிஞ்சு எரிஞ்சு ஒரு பக்கம் இறங்குற சூழ்நிலை. அவர் அதுக்கு பிறகு அந்த மழை தண்ணி படாமல் பொலித்தீனை கொண்டு விரிச்சுது. பொலித்தீன் அந்த பொலித்தீனில் படுற தண்ணி கொஞ்சம் கீழே வருமேண்டு பொலித்தீனில் விரிச்சுது.
ம்
இந்த மரம் இந்த நல்ல கம்பு இருக்குது, நம்ம முட்டு கொடுப்போம் சில சில இடங்கள் எடுத்து அந்த கம்பு எடுத்து பிளேட் வீட்டுக்கு முட்டு கொடுத்தீங்க.
ம் ஓ
பிளேட்டுக்கு ரெண்டாவது ஜோதிச்சு பாரு எப்படி நிலைமைண்டு கூடுதல் போட்டு கீழே நின்று குளர்ற.
கடவுளே பா.
நாங்கள் எதிர்ச்சியாக போனால் குளறினார் தம்பி எப்படி கடன் பட்டு வேலை செஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கட்டின வீடு கண்ணுக்கு முன்னுக்கு இப்படி சம்பவம் இடம்பெற போதுக்குள்ள யாருக்கு நான் எப்படி இருக்கும்?
இப்போ திடீரென்று எதர்ச்சியாக வந்து நம்மளுக்கு தெரியாம ஒரு நம்ம நல்ல நிலைமையில இருக்கக்குள்ள ஏதோ ஒரு வகையில் வந்து சம்பவம் இடம்பெற்று போகிற ஓகே, இது வந்து அவங்களோட இருக்கிற வீடு இப்படி போகிற நிலைமையில போயிட்டு ரெண்டா இப்படி இருக்கும்.
ம்
அதுவும் அவங்க நிற்காங்க நிற்கக்குள்ள வந்து அந்த மண் சரிஞ்சு எரிஞ்சு எரிஞ்சு வந்து ஒன்று வீடு தெரியும் தானே, கொஞ்சம் கொஞ்சமாக பாதி பாதி உடஞ்சி வரக்குள்ள எப்படி மனம் கடந்து பதறும்.
அதான் உண்மையிலே இந்த மலைய சைட்டில் வந்து இருக்கிறார்கள் வந்து ஒரே விஷயம் தான்.
ஓ
உங்களுக்கு இது நிரந்தரம் இல்லை. அந்த வீடு கட்டி நீங்கள் இருக்கிற நிரந்தரம் இல்லை. ஒரு மழை வந்தாலே விட என்னக்குள்ள நீங்கள் நார்மலாக ஒரு சேஃப்டியாக ஒரு சின்ன வீடு கட்டலாம்.
அதான் அதான் வீடை கட்டுதான், அதான்
நீங்கள் பெரிய அளவுக்கு செலவழித்து கோடிக்கணக்கான உங்களோட உங்களோட முதலீடு நீங்கள் முடக்க தேவையில்ல.
கட்ட தேவையில்லை.
அது உங்களோட பிள்ளைகளுக்கு நீங்கள் இது பண்ணலாமே. உண்மையிலேயே மலையத்தில் இருக்கிற மக்கள் உண்மையிலே பாவம், எனக்கு தெரிஞ்சு பாவம். இந்த உலக நாடுகளில் எத்தனை பேர் இந்த வீடியோ பார்ப்பீங்க, நீங்கள் சொல்லுங்கள் உண்மையிலே அவங்க பாவம். காரணம் என்னென்றால் சம்பளத்தாலேயும் பாருங்க அவ்வளோ பெரிய பிரச்சனை, என்ன வாழ்க்கை முறையும் பாருங்க அவ்வளோ பிரச்சனை.
அதுதான் அதான்
உயிர் அது எந்த உயிராக இருந்தாலும் சரி, அப்போ உயிர் உயிர் தானே, பெருமதி அது உயிர் தானே. உண்மையிலேயே ஒரு டேஞ்சரஸ் என்ன. இப்போ வந்து உண்மையிலேயே இந்த மலையத்தில் இருக்கிறார்கள் எல்லாரும் கரையோரமாக போனாலும் நல்ல மண் இருக்க டைமில் சில ஆறுகள் வந்து பெருக்கெடுக்க போகுது. சரி, அப்படியா நிலைமையில இருக்கு.
இது மகாவலி அங்க ஆறு ஃபுல்லாக பெருக்கு எடுத்து. அடுத்தது நம்மளோட விக்டோரியா டேம் வந்து இன்றைக்கு ஆறு வான்கள் திறந்திருக்காங்க, ஃபுல்லாக டேஞ்சரஸ் டோன்.
ஓ ஓ
இப்போ அதுவும் இப்போ நுவரெலியா வண்டியும் வந்து ஃபுல்லாக ரெட் அலர்ட் இன்னும் எடுக்கவே இல்லை. இப்போ நேற்று வந்து விட்டவங்க எப்படின்னு ரெட் அலர்ட் சொன்னால் நான் விட்டு கொஞ்சம் இதில் எடுபடும், ஆனால் இப்போ வந்து எடுபடாதுன்னு சொல்லிக்காங்க.
ஓ நாலு ரெண்டரைக்கு ம் ஓ
ரெண்டா எப்படி நிலைமை?
அதாவது டைம் சொல்ல ரெட்டல் தான் இருக்கு. இப்போ கால நேரம் இல்லாமல் ரெட்டல் விடுத்திருக்காங்க.
ஓ அதான்.
நீங்கள் கவனமாக போங்க, நான் எடுத்துட்டு வாரேன்.
ஓ சரி, ஓகே ஓகே.
என்ன மொண்டை யோசிக்காதீங்களா?
ஓ ஓ மிது பாய்.
சரி,
Okay okay. Voice of Anushan உறவுகள் அனைவருக்குமே வந்து நன்றி. அதோட பாய். இப்போ எப்படி சொல்கிறேன், உங்களோட பிரார்த்தனை வந்து எங்களையும் வந்து ஏதோ ஒரு வகையில் ஒரு காப்பாற்றி கொண்டிருக்குது.
காப்பாற்றி கொண்டு வந்துருக்கு
ஓகே, சந்திப்போம். பாயா தான்.
கண்டிப்பாக. ஓகே, யோசிக்காதயா, போயிட்டு வாங்க. ஓகே, இங்கே ஓரங்களே கடுமையாக விட்டுறாது ஆட்டோவை, சறுக்கிட்டு போகுது கவனமா. ஓகே, உண்மையிலே மக்களே, மக்கள்னா உங்களுக்கு தெரியும் என்ன, எங்களோட சொந்தம் அத்தான் என்ன. அந்த அத்தான் என்று சொல்றதை விட நண்பன் என்னன்னு சொல்கிறேன் நான். என் அத்தான் என்று சொல்கிறதை விட நண்பன் என்று சொல்கிறது வந்து கொஞ்சம் கௌரவமாகவும் இருக்கும். அடுத்து வந்து ஒரு நெருங்கியதாக இருக்கும் என்ன என்றதுக்காக நான் அத்தான் என்ன சொல்கிறது. எதிர்ச்சியா மகளே, நாங்கள் போகிற டைமில் எதிர்ச்சியாக தான் கண்டனாங்க. எனக்கு கண்டவனே ஒரு ஷாக்கிங்கிறா, வெண்ணு இவர் இஞ்சி நிற்கிறாங்க, அத்தான் இஞ்சி நிற்கிறாங்க. சரி, ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா மகளே இதை பாருங்க எப்படி நொறுங்கி கிடக்கு பார்த்தீங்களா மகளே. இங்க பாருங்க, சேம் டைம் சரியா இந்த சம்பவம் நடக்கக்குள்ள சேம் டைம் வந்து ஒரு ஆள் அதுக்குள்ள இருந்திருக்கார். யார் அப்படின்னு சொன்னா இந்த கடை முதலாளி வந்து இங்க இருந்திருக்கிறார். அதாவது இப்படி நொறுங்கப்பட்டாங்க பாருங்க, எங்க இருந்து வந்திருக்கு அந்த மண்சரி. இங்க பாருங்க மகளே, இந்த மண்சரி வந்து மேலேருந்து வந்திருக்கு. அது மரம் மண்சரியோட சேர்த்து வந்திருக்கு. வந்து சைட்டால் அடிச்சு அடிதான் சரியோ, அடிச்சடியா அந்த வீட்டுக்குள்ள பாரு தண்ணியோடு இல்லையா, இதெல்லாம் தண்ணி வருது, அதாலையும் தண்ணி வருது, அப்படியே அப்படி நொறுங்கி போயுது சரியா. அதுக்குள்ள வந்து ஒரு ஆள் அவருக்கு எப்படி இருந்து வந்து ட்ரை பண்ணி யோசிச்சு பாருங்க. ஆஹ் அதான் நிற்கிறார், அவர் கூப்பிட வருவார். அண்ணன் வாங்க. அவர் வந்து ஒரு சகோதர மொழி உறவு, அவர் கொஞ்சம் தமிழ் தெரியும் என்ன. அவரு காயம் பாருங்க, இவர் தான் இதுல இருந்து தப்பினால். நம்ம முகது குணவர்த்தனை.
ගුණවර්ධන.
என்ன நடந்தது சொல்லுங்க.
තම සිංහල தெரியும்.
தமிழ் தமிழ் சிங்களம் கலந்து சொல்லுங்க.
මගේ කඩේ මේ කඩේ ඔක්කොම මේ වේල්ල ඇවිල්ලා කඩාන ගියා. මේ ග්‍රාම සේවක නිලධාරී විතරක් ඇවිල්ලා බලලා ගියා. තාම කිසිම දෙයක් නෑ, මොනවත් නෑ, අයින් කරගන්නටත් බෑ, තාම නෑ. මේ ගේත් ඔක්කොම කඩාන ගිහින් තියෙන්නේ, මොනවා කරන්නද කියලා තේරෙන්නේ නැතුව ඉන්නේ මේ.
கொஞ்சம் தமிழ் கேட்கலானே? தமிழ் கொஞ்சம் கேட்கல நீங்க.
அவருக்கு சொல்லுங்க.
இல்ல கொஞ்சம் தான் பிரச்சனை இல்லை, நிறைய கேட்குறது.
நமக்கு கடையில் தான் இதில்
அதான் அத அதாவது இந்த சம்பவம் நடக்கக்குள்ள, இது நடக்கக்குள்ள நீங்க எங்க இருந்தீங்க?
தனியை அந்த வீட்டில் குழி தான் இருக்குது.
ம்
இப்போ யாரும் குளிக்க இல்லையே. நான் இது அந்த ஐடென்டிலே மே ஒப்பு எல்லாம் முடி இது முடிஞ்சு
உங்களுக்கு கையில என்ன செய்தது?
இது பனியை அந்த ஐடென்டில நான் எடுத்தேன் பனியை போ இது வருது.
ம் கொண்டு விழுந்து.
ஆமாம்.
ஆ ஆ அதாவது இதுக்குள்ள வந்து அந்த வர்ற வீடு கடை எல்லாம் வந்து ஒன்றா தான் இருக்கு அவங்கட. அதுக்குள்ள இருந்து அந்த ஐடென்டிகள் முக்கியமான டாக்குமெண்ட்டுகள் எடுத்து கொண்டு இருந்தாங்க. மண் சரிஞ்சு கொண்டு வரக்குள்ள அப்போ வந்த மண் வந்து அந்த மரம் முறிஞ்சு விழுந்து என்ன இடத்துல தமிழ் அண்ணன் வந்து சொன்னவர் எனக்கு வந்து அப்படியே அந்த கூடாரம் வந்து சரிஞ்சிச்சு. சரிஞ்சு வந்து இவர் வந்து அதுக்குள்ள மாட்டிட்டார். அப்புறம் கஷ்டப்பட்டு தான் உயிரை பண்ண பாருங்க, இந்த கையில கட்டு போட்டிருக்கார் வந்து மயிர் இலையில வந்து உயிர் தப்பி வெளியில வந்து யார் உண்மையிலே கடவுள்ன்ற ஆசீர்வாதம் அவருக்கு இருக்கு. இப்பவும் வந்து டேஞ்சர். இப்பவும் இது இல்லாம போனா போவோம். பாருங்க தண்ணியை பாருங்க, அதுக்குள்ள எப்படி வருதுண்டு. அதுக்குள்ள தண்ணி வருது. இப்படி ஒரு பயங்கரமான இக்கட்டான சூழ்நிலை இருக்கிறாங்க. நீங்க ஒன்றும் யோசிக்காத மக்களை, நாங்களும் ஒரு சேஃப்டி இடத்துல நிற்கிறோம். நாங்களும் மற்றவர்களும் போயிடுவோம் என்ன அப்படி நிலைமையா இருக்கிறோம். என்றால் விட்டுட்டு போறதுக்கு மனசு இல்லாமல் இருக்கு. ஆனால் நாங்கள் போனதை நாங்களும் எங்களோட உயிரை வந்து பாதுகாத்து கொள்ளலாம். உண்மையிலே உண்மையிலேயே மக்களே, நாங்களும் வந்து டேஞ்சரான இடம் என்ன, நாங்களும் ஓடி தப்பி தான் இங்கே வந்திருக்கிறோம். சேஃப்டியாக இருக்கிறோம். நாங்களும் முடிஞ்ச வரைக்கும் இந்த மலையத்தை விட்டு கொஞ்சம் தள்ளி போகிறோம் என்ன. தள்ளி போய் நாங்கள் அருகில் வேண்டி நடக்கக்கூடிய விஷயங்களை வந்து நாங்கள் உங்களுக்கு அப்டேட் வழியாக நாங்கள் வழங்குவோம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இன்றைய தினம் இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்ன மக்களே, நான் ஏற்கனவே வீடியோவில் சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட முந்நூறு மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி கண்டியில குறிப்பாக வந்து இந்த உடுதும்புற பகுதியில் மட்டும் பதிவாயிருக்குன்னா யோசிச்சு பாருங்க. கடந்த நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்களில் கண்டி உடுதும்புரை பகுதியில் முந்நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ள நிலையில் சில இடங்களில் மண் சரிவுகள் பதிவாகியுள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் அந்த நிறுவனத்தின் சிரேஷ்ட புவியியலாளர் வசந்த சேனாதீர இது குறித்து கூறுகையில், இந்நிலைமையால் தெனப்பிட்டிய பகுதியில் மண் சரிவு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மண் சரிவினால் சில வீடுகளுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளதுடன் அந்த வீடுகளில் இருந்த மக்கள் உடனடியாக வெளியேற்றப்பட்டுள்ளனர். அத்துடன் நுவரெலியாவில் நிலவும் மழை காரணமாக ரியில்ல கஸ்கடை பகுதியில் வலப்பனை வீதி மண் சரிவினால் தடைப்பட்டுள்ளது. மாத்தளை மாவட்டத்தில் நேற்று தினம் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை வீழ்ச்சி பதிவாகிறது. மேலும் சில சிறிய அளவிலான மண் சரிவுகள் பதிவாகியுள்ள போதிலும் அவை குறித்த விரிவான தகவல்கள் இதுவரை கிடைக்கப்பெறவில்லை. இன்றும் மழை பெய்யக்கூடும் என்பதால் மக்கள் அவதானத்துடன் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர். இதேவேளை வடக்கு கிழக்கு பருவநிலை தீவிரமடைந்துள்ளதால் மத்திய மாகாணத்தில் அதிக மழை பெய்து வருவதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் பணிப்பாளர் நாயர் வந்து தெரிவித்திருக்காங்க. இன்னும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஏதேனும் அவசர அனர்த்த நிலை ஏற்பட்டால் நிவாரணம் வழங்க தயாராக இருப்பதாகவும் மண் சரிவு அறிவுகள் தென்படும் மலைப்பாங்கான பகுதிகளில் வசிக்கும் மக்கள் உடனடியாக வெளியேறுமாறும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். நீர்ப்பாசன பணிப்பாளர், நீரியல் மற்றும் அனர்த்த முகாமைத்துவ பொறியியலாளர் மகாவலி கங்கையின் மன்னம்பிட்டிய பகுதியில் நீர்மட்டம் தற்போது சிறு வெள்ள மட்டத்தை விடவும் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன் காரணமாக திருவண்ணாமலை வரையிலான தாழ்நில பகுதிகள் மேலும் நீரில் மூழ்கும் அபாயம் உள்ளதோடு சோமாவதிய பிரதேச வீதி ஏற்கனவே நீரில் மூழ்கியுள்ளது. தந்தீர் மலை நீர்மட்டம் சிறுவெள்ள நீர்மட்டத்தை எட்டியுள்ள போதிலும் நீர்மட்டம் மேலும் அதிகரிக்கவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டிருக்காங்க. நாட்டின் இதான் வந்து முக்கியமான விஷயம், நாட்டின் எழுபத்தி மூன்று பிரதான நீர்த்தேக்கங்களில் முப்பத்தி நான்கு நீர்த்தேக்கங்களும் நாற்பத்தி எட்டு நடுத்தர அளவிலான நீர்த்தேக்கங்களும் தற்போது வான்பாய்கின்றன. யோசிச்சு பாருங்க, வான்பாய்கின்றது. எவ்வாறாயினும் எந்த ஒரு நீர்த்தேக்கத்திலிருந்தும் அபாயகரமான முறையில் நீர் திறந்துவிடப்படவில்லை என தெரிவித்த அவர், திடீர் நீர் அதிகரிப்பு அல்லது மாற்றங்கள் குறித்து அவதானமாக இருந்து அதிகாரிகளுக்கு அறிவிக்குமாறும் பொதுமக்களை கேட்டுள்ளனர். ஏதாவது சம்பவம் நீர் வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொன்னால் வந்து நீங்கள் அதிகாரிகள் வந்து உங்களுடைய என்ன கிராம சேவர் ஊடாக வந்து நீங்கள் அதை வந்து தெரியப்படுத்தலாம் அப்படின்ற வந்து நாங்கள் சொல்லிக்கொள்கிறோம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா மகளே, நாங்களே இப்போ மெல்ல மெல்ல வந்து சேஃப்டியாக நடந்து போகிறோம். இங்கே நிற்கிறது வந்து பயமாக இருக்குது மகளே, அதனால தடுமாறு. நீங்கள் கதைக்குள்ளே பார்த்தீங்கன்னா சரியான வகையில் தடுமாறுது. ஐயா ஒன்றும் யோசிக்காதீங்க, இதெல்லாம் பப்ளிக் பண்ணுறோமா உங்களுக்கு அந்த சம்பவத்தை ஒன்றும் யோசிக்காதீங்க. நீங்கள் சேஃப்டியான இடத்துக்கு போங்க, இங்கே நிற்க வேணாம், சேஃப்டியான இடத்துக்கு போங்க. மகளே, நாங்கள் இதோட வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.